அருந்ததியர் சமூக பெண் சமையல்காரர் சமைத்த உணவை எங்கள் குழந்தைகள் சாப்பிட மாட்டார்கள் என சாதி ஆணவம் பேசியவர்களின் சகலத்தையும் அடக்கியுள்ளார் கரூர் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர். இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வேலன் செட்டியூரில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி உள்ளது. இங்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு சமையல் செய்யப்படுகிறது. அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த சுமதி என்பவர் உணவு சமைத்து வருகிறார். இந்த நிலையில் பள்ளி குழந்தைகளில் பாதி பேர் இந்த உணவை சாப்பிடுவதில்லை என மாவட்ட ஆட்சியருக்கு தகவல் வந்துள்ளது. இது குறித்து விசாரித்த போது ஆட்சியருக்கு திடுக்கிடும் தகவல்கள் கிடைத்தன. இதனையடுத்து பள்ளிக்கு நேரடியாக சென்ற ஆட்சியர் பிரபு சங்கர் சுமதி சமைத்த உணவை அவரே வாங்கி சாப்பிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் உணவை சாப்பிட மறுத்த குழந்தைகளின் பெற்றோரை அழைத்து ஏன் காலை உணவை புறக்கணிக்கிறீர்கள் என கேள்வி எழுப்பினார். அப்போது சமையல்காரர் சுமதி அருந்ததியர் என்பதால் அவர் சமைத்த உணவை தங்கள் குழந்தைகள் சாப்பிட மாட்டார்கள் என பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட 3 சமூகங்களைச் சேர்ந்த பெற்றோர் வெளிப்படையாகவே கூறியுள்ளனர். அவர்களுக்கு உரிய அறிவுரைகள் வழங்கிய மாவட்ட ஆட்சியர் இந்த நிலை தொடர்ந்தால் வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாயும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். மாவட்ட ஆட்சியரின் அறிவுரையை பெரும்பாலான பெற்றோர்கள் ஏற்றுக்கொண்ட நிலையில் ஒரே ஒரு நபர் மட்டும் தொடர்ந்து பிடிவாதமாக இருந்துள்ளார். மாவட்ட ஆட்சியருடன் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டுள்ளார். இதனையடுத்து அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரிக்குமாறு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். தொடர்ந்து அந்த நபர் காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டார். அங்கும் அவர் முரண்டு பிடித்ததால் வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் கூறியுள்ளனர். இதனையடுத்து அந்த நபர் தங்கள் குழந்தையும் உணவை சாப்பிடும் என சொல்லி ஒப்புக்கொண்டுள்ளார். அவர் தொட்டிநாயக்கர் என்ற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர் என the news minute இணையதளம் குறிப்பிட்டுள்ளது. சாதிய ஏற்றத்தாழ்வுகள் பரவி நிலைத்திருக்கும் சூழலில் அதிகாரிகள் பலர் அதனை கண்டும் காணாமல் சென்று வருகின்றனர். இந்த நிலையில் கரூர் மாவட்ட ஆட்சியரின் இந்த சாட்டையடி நடவடிக்கை சாதி ஆணவம் கொண்டோரை திக்கு முக்காட வைத்துள்ளது. இதனை ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட பலரும் பாராட்டி வருகின்றனர்.